Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து லெசன் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல், page number hundred and seventy. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. Hundred and eighty two page number, Roman letter five, ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒன்றிணைந்த வாஸ்குலார் கற்றை என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தொன்று. இங்கே இருக்க பாருங்கள், சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் ஒரு கற்றையில் அமைந்துள்ளன. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இது இரு வகைப்படும் அப்படின்னு போட்டு ஒருங்கமைந்தவை, இருபக்க ஒருங்கமைந்தவை, இந்த ரெண்டும் ஹெட்டிங் எழுதிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான கார்பன் எதிலிருந்து பெறப்படுகிறது? ஆன்சர் காற்றில் உள்ள சிஓ டூவில் இருந்து. தேர்ட் கொஸ்டின், காற்று சுவாசத்திற்கும் காற்றில்லா சுவாசத்திற்கும் பொதுவான நிகழ்ச்சி எது? ஆன்சர் கிளைகோலிசிஸ், குளுக்கோஸ் பிளப்பு. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், கார்போஹைட்ரேட் ஆனது ஆக்சிகரணம் அடைந்து ஆல்கஹாலாக வெளியேறும் நிகழ்வின் பெயர் என்ன? ஆன்சர் நொதித்தல், காற்றில்லா சுவாசம். அடுத்தது ரோமன் லெட்டர் சிக்ஸ், சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரு விதையிலை தாவரத்தண்டின் வாஸ்குலார் கற்றையின் அமைப்பை பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், வாஸ்குலார் கற்றை, இதிலிருந்து இந்த சைலம் கொண்டவை. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இடையிலை திசு மீசோபில் பற்றி குறிப்பு எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஆறு. இங்கே இருக்க பாருங்கள், இடையிலை திசு, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உதவுகிறது, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், ஒரு ஆக்ஸ் ஆக்சிசோமின் படம் வரைந்த பாகங்களை குறி. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது. இங்கே இருக்க பாருங்கள், இந்த படத்தை வரைஞ்சி பாகம் குறிச்சிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையிலே மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின், மலரும் தாவரங்களில் காணப்படும் மூன்று வகையான திசு தொகுப்புகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபது. இங்கே இருக்க பாருங்கள், இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் நோட் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையிலே நாலாவதுக்கான ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி எழுபத்தி எட்டு. ஃபஸ்ட் வந்து ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து ஒளிச்சேர்க்கை என்பது இதிலிருந்து நூற்றி எழுபத்தி எட்டாவது பக்கத்தில் இந்த நிகழ்ச்சியாகும். இது வரைக்கும் சுருக்கமான விடையளி அஞ்சாவதுக்கான ஆன்சர். அதாவது ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கான ஆன்சர். அதுக்கு கீழே இதை எழுதி இதை மார்க் பண்ணிக்கோங்க இந்த வினையை. இதுதான் அஞ்சாவதுக்கான ஆன்சர். அதாவது ஒளிச்சேர்க்கை எங்கே நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இது எழுதிட்டு அது கீழே தேர்டு பா அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணுது. செகண்ட் பாயிண்ட் வந்து இது வினை எழுதிக்கோங்க. தேர்டு பாயிண்ட் வந்து இது செல்களில் பசுங்கணிகங்களில் நடைபெறுகிறது. இது தேர்டு பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டுமே சுருக்கமான விடையிலே அஞ்சாவதுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், சுவாச ஈவு என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எண்பது. இங்கே இருக்க பாருங்கள் சுவாச ஈவு, இது ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையிலே ஆறாவதுக்கான ஆன்சர். செவன்த் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் போது இருள் வினைக்கு முன்பு ஏன் ஒளி வினை நடைபெற வேண்டும்? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு. இங்கே இருக்க பாருங்கள் ஒளிச்சேர்க்கையின் முழு நிகழ்ச்சியும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே இது இருள்வினை எனப்படும், இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது எயித் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தெட்டு. இங்கே இருக்கு பாருங்கள் இந்த சமன்பாடு, இது ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் எட்டாவது கொஸ்டினுக்கான answer. Next Roman letter seven, விரிவாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், வேறுபாடு தருக. ஆ கொஸ்டின் வந்து ஒரு விதை இலை தாவரவேர் மற்றும் இரு விதை இலை தாவரவேர். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு. இங்கே இருக்குது பாருங்கள் இந்த அட்டவணை ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே ஒன்றாவதுல ஃபஸ்ட் கொஸ்டின் ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஆ கொஸ்டின், காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் வேறுபாடு. பேஜ் நம்பர் நூற்றி எண்பது. இங்கே இருக்கு பாருங்கள் காற்று சுவாசம், இந்த ஹெட்டிங் போட்டு இந்த இவ்வகை சுவாசல் சுவாசத்தில் இதிலிருந்து ஏடிபி இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. காற்றில்லா சுவாசம் போட்டு காற்றில்லா சூழலில் இதிலிருந்து இந்த சமன்பாடு ஏடிபி வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுமே டேபிள் காலம் போட்டு எழுதிக்கோங்க. இதுதான் ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காற்று சுவாசிகள் செல் சுவாசத்தின் போது எவ்வாறு குளுக்கோஸிலிருந்து ஆற்றலை பெறுகின்றன? அதற்கான மூன்று படிநிலைகளை எழுதி விவரிக்கவும். பேஜ் நம்பர் நூற்றி எண்பது. இங்கே இருக்கு பாருங்கள் காற்று சுவாசத்தின் படிநிலைகள், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒடுக்கமடைகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் ஒளி சார்ந்த செயல் எவ்வாறு ஒளி சாராத செயலிலிருந்து வேறுபடுகிறது? இந்நிகழ்ச்சியின் ஈடுபடும் மூலப்பொருட்கள் யாவை? இறுதிப் பொருட்கள் யாவை? இவ்விரு நிகழ்ச்சிகளும் பசுங்கணிகத்தில் எங்கு நடைபெறுகின்றன? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி எழுபத்தி எட்டு. இங்கே இருக்கு பாருங்கள் பச்சைய நிறமிகளை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இணைக்கப்பட்டுள்ளன இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நூற்றி எழுபத்தி எட்டாவது பக்கத்தில் இந்த ஒளிச்சார்ந்த வினை அல்லது இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்நுழைகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுமே விரிவான விடையளி மூணாவதுக்கான answer. Next Roman letter eight உயர் சிந்தனைக்கான வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கை ஒரு உயிர் வேதியியல் நிகழ்ச்சியாகும். இதில் ஆ கொஸ்டின் வந்து ஒளிவினை மற்றும் இருள் வினையின் போது உருவாகும் வினை விளை பொருட்கள் யாவை? ஆ கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் உயிர்வேதி வினையில் ஈடுபடும் சில வினைப்படு பொருட்கள் இந்நிகழ்ச்சியின் சுழற்சியில் மீண்டும் மீண்டும் ஈடுபடுகின்ற அந்த வினைப்படு பொருட்களை குறிப்பிடுக. இதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்கள், ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் இது, ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் இது. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் சிந்தனை வினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பசுங்கணிகத்தின் எந்த பகுதியில் ஒளி சார்ந்த செயல் மற்றும் கால்வின் சுழற்சி நடைபெறுகின்றன? ஆன்சர் இங்கே இருக்க பாருங்கள், இந்த டூ பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினா ரெண்டாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.